Peacemakers of Christo.
நீ வளர்த்தவை, நீ உழைத்தவை இன்று உனக்கு கனி கொடுக்கிறதா? லூக்கா சுவிசேஷம் 13வது அதிகாரம் 6வது வசனத்துல, மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. 3 ஆண்டுகளாக எதையும் காணவில்லை. 9வது வசனம், தொழிலாளர் அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம் ஐயா, வணங்குகிறோம் சுவாமி. அந்நாளில ஆண்டவரே, நீர் ஒரு உவமையை சொன்னீர் ஐயா. ஒருவன் வந்து தன்னுடைய சொந்த அத்தி மரத்தை பார்க்கிறான் ஐயா. ஆண்டவரே, தன்னுடைய சொந்த அத்தி மரத்தை அவன் காணுகையிலே கனியை காணவில்லை ஐயா. ஆண்டவரே, இந்நாளிலே சுவாமி, இந்த குடும்பங்களை ஒரு விசை காணும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இவர்களும் அப்படிதான் ஐயா. என் கணவன் அருமையான கணவன், இலைகள் உடைய கணவன், அழகான கணவன், படித்த கணவன், இவன் உழைக்கிற கணவன், வேலை இருக்கிற கணவன் என்று திருமணம் செய்தோம் ஆண்டவரே. ஆனால் கனி கொடுக்காத கணவனாக வாழ்கிறானே ஆண்டவரே. அப்பா, இந்த மனைவியானவள் அழகானவள், படித்தவள், ஞானம் உள்ளவள், இவள் குடும்பத்தை வழி நடத்துபவள் என்று நினைத்தோம் ஆண்டவரே. ஆனால் ஐயா, கனி கொடுக்காத மனைவியாக வாழ்கிறாள் ஆண்டவரே. ஏசப்பா, என் புள்ளைய ஆண்டவரே கண்ணும் கருத்துமாக நான் பெத்தெடுத்து வளர்க்கிறேன் ஆண்டவரே. இவன் நல்லா படிப்பான், இவன் நல்ல வேலைக்கு போவான், இவன் திருமணத்தை செஞ்சுக்குவான், இவன் எனக்கு பேர பிள்ளைகளை பெற்றுக் கொடுப்பான், இவன் என் சொத்துக்களை பாதுகாப்பான், இவன் எனக்கு உழைச்சு போடுவான், எனக்கு மருந்து வாங்க காசு கொடுப்பான், என் குடும்ப கஷ்டங்களை எல்லாம் இவன் தீர்ப்பான், என்னுடைய மகள் தீர்ப்பாள் என்று நினைச்ச ஆண்டவரே. ஆனால் கனி கொடுக்காத பிள்ளைகளாக இருக்கிறார்களே ஆண்டவரே. ஏசப்பா, என் அண்ணன், என் தம்பி, என் அக்கா, என் தங்கைகள் எனக்கு கனி கொடுப்பார்கள் என்று நான் ஓடி ஓடி உழைச்சேன் ஆண்டவரே. என் குடும்பத்தை நான் அப்படி தாங்கினேன் ஆண்டவரே. அவர்கள் மேலே அவ்வளவு பாசங்களை வைத்திருந்தேன் ஆண்டவரே. ஆனால் ஐயா, இவர்கள் இப்படி மாறுவார்கள், கனி கொடுக்காமல் போவார்கள் என்று நான் நினைச்சு கூட பார்க்கல ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே ஆண்டவரே, நான் உழைச்ச உழைப்பெல்லாம் வேஸ்ட் ஆண்டவரே. நான் காத்திருந்த நாட்கள் எல்லாம் வேஸ்டா போச்சு ஆண்டவரே. நான் இவர்கள் மீது நம்பிக்கை வச்சதெல்லாம் வேஸ்டா போச்சு ஆண்டவரே. ஏசப்பா, நான் உள்ளம் உடைந்தவனாக, உள்ளம் உடைந்தவளாக நடு வீதியில கடக்கிறேன் ஆண்டவரே. யாரும் இல்லாத அனாதைகளை போல கிடக்கிறேன் ஐயா. ஏசப்பா, மனம் உடைஞ்சு போச்சு ஐயா, வாழ்க்கை உடைஞ்சு போச்சு ஐயா, நிம்மதி போச்சு ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, நான் வேணா வாழ்ந்துட்டேனா, ஐயோ என் வாழ்க்கையெல்லாம் போச்சா என்று மனவேதனையோடு கலங்குகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, ராஜாதி ராஜாவே, நான் ஓடி ஓடி உழைச்சேன் ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு கனி கொடுக்கணும்னு நினைச்சேன், என் கணவனை பார்த்துக்கணும்னு நினைச்சேன், என் மனைவியை பார்த்துக்கணும்னு நினைச்சேன் அப்பா தெய்வமே, என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைச்சேன், அவர்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நினைச்சேன், அவர்கள் என் குடும்பத்தை தாங்கணும்னு நினைச்சேன் ஆண்டவரே. ஆனால் சுவாமி என்னால முடியல ஆண்டவரே. ஏசப்பா, ஒரு வீடாவது கட்டிடலாம்னு நினைச்சேன் ஆண்டவரே, முடியலப்பா. என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சேன் ஆண்டவரே, காசே இல்லப்பா, படிக்க வைக்க காசு இல்லப்பா. ஏசப்பா என் தெய்வமே, என் மனைவிக்கு சேலை வாங்கி கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்லப்பா. இயேசுவே, மருந்து வாங்கி கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்லப்பா. இயேசுவே, கனி தராத மனமாக நிக்கிறேனே ஐயா. இயேசுவே, எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது ஆண்டவரே, கோயிலுக்கு உதவணும், தெய்வத்திற்கு உதவணும், நம்ம ஏழைகளுக்கு உதவணும், அனாதைகளுக்கு சோறு போடணும், அனாதை ஆசிரமங்களை போஷிக்கணும்ட்டு நிறைய ஆசைகள் இருக்குது ஆண்டவரே. என் அண்ணன் வீட்டுக்கு, தம்பி வீட்டுக்கு, அக்கா வீட்டுக்கு, தங்க வீட்டுக்கு நான் போய் அவங்களுக்கெல்லாம் சோறாக்கி போடணும்ட்டு எனக்கு ஆசை இருக்குது ஆண்டவரே. ஆனால என்னால முடியலப்பா. அப்பா என்கிட்ட காசு இல்லப்பா, எனக்கு உடல் சுகம் சரியில்லை ஆண்டவரே. இயேசுவே தெய்வமே, ராஜாதி ராஜாவே, கனி கொடுக்காத மரமாக நிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, இன்னைக்கு நான் அப்பா வேஸ்டான மரமாக மாறி போய்விட்டேன் ஆண்டவரே. நான் கனி கொடுக்காததுனால ஆண்டவரே, என்கிட்ட ஒரு காசு இல்லாததுனால, நான் ஏழை ஆனதுனால, என் வேலை போனதுனால, எனக்கு நோய்வாய் வந்ததுனால, என் சொத்துக்களை நான் இழந்ததுனால ஆண்டவரே இன்னைக்கு நான் ஆண்டவரே வெட்டப்படணும். இவன் சாக மாட்டானா, இவன் எப்ப சாவான், இவனுக்கு சீக்கிரம் சாவு வந்தா பரவாயில்ல, இவன் இருந்து நம்ம உயிரை வாங்குறான், இவன் செத்தா நமக்கு எல்லா சொத்தும் கிடைக்கும் அல்லவா என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த மரத்தை வெட்டணும்னு நினைக்கிறவங்க ஏராளம், இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க ஏராளம் ஆண்டவரே. என் கணவன் செத்து போனோம், என் மனைவி செத்து போனோம், என் அம்மா அப்பா செத்து போனோம், என் பாட்டி செத்து போனோம், என் தாத்தா செத்து போனோம், என்னுடைய பேர பிள்ளைங்க செத்து போனோம்னு, என் பிள்ளைங்க செத்து போகணும்னு நினைக்கிறவங்க ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா ராஜாதி ராஜாவே, என் குடும்பத்தை அழிக்க எத்தனையோ எதிரிகள் திட்டம் வைக்கிறார்கள், சாத்தான்கள் திட்டம் வைக்கிறார்கள். எங்களை ரட்சிக்க உம்மிடம் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எனக்காக பரிந்துரை செய்யுங்க ஆண்டவரே. என்னால கனி கொடுக்க முடியலையா அப்பா ஆண்டவரே. என் குடும்பத்தை சந்தோஷமா வச்சிருக்க முடியலையா ஆண்டவரே. என் மனைவியை நான் சந்தோஷப்படுத்த முடியலையாப்பா. என் கணவனை நான் சந்தோஷப்படுத்த முடியலையே ஆண்டவரே. எங்க அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்த முடியலையே ஆண்டவரே. ஏசப்பா, எங்க அம்மா அப்பாவோட நான் உட்கார்ந்து அவங்க மடியிலேயே உட்கார்ந்து படுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் பேசணும்னு நினைக்கிறேன்ப்பா, முடியலையே ஆண்டவரே. எங்க அம்மா கையால எங்க அப்பா கையால சோறு வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறேன் ஆண்டவரே, முடியலையாப்பா. இயேசுவே, என் மீது மனமிறங்க உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த கனி கொடுக்காத மரத்தை ஆண்டவரே போஷிக்கிற தேவன், இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிற தேவன், இவர்களை ஆண்டவரே உரம் போட்டு வளர்க்க, ஆண்டவரே உம்முடைய ஜெபம் போட்டு வளர்க்க உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம். எல்லா கிருபைகளையும் இப்பிள்ளைகள் மீது ஊற்றி ஆச்சரிய காரியங்களையும் அற்புத வகையில கனிகளையும் கொடுக்கிற ஒரே தேவன் நீர்தான் என்று விசுவாசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிரக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிரக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்ல பகிருங்கள், உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டுல, ஒரு 5 வீட்டுல உங்க பேரால அந்த வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதில் வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.